அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், welcome to Fathu's Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் டீ கடையில் கிடைக்கக்கூடிய மொறு மொறு பருப்பு வடை ரெசிபி தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இதில் நிறைய டிப்ஸ் கொடுத்துருக்கேன். அந்த மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா செம்ம கிறிஸ்பியான அவுட்டர் லேயராகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சரி வாங்க இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு நான் ஒரு அரை கப் அளவுக்கு, அதாவது ஒரு 200 கிராம் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். இந்த பருப்பை நல்லா ஒரு தடவை சுத்தப்படுத்திட்டு வாஷ் பண்ணிவிட்டு மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி ஊற வச்சு எடுத்துக்க போகிறோம். கட்டாயம் பருப்பு ஒரு 2 மணி நேரமாவது ஊறணும். மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ 2 மணி நேரம் கழித்து நம்ம எடுத்துடலாம். எடுத்து பார்த்தா நல்லா ஊறி வந்திருக்கும். இப்போ இதில் இருக்கக்கூடிய தண்ணி எல்லாத்தையுமே நம்ம வந்துட்டு வடித்து எடுத்துக்கலாம். நம்ம வந்து அரைக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து ஊற வச்ச பருப்பை தனியாக எடுத்து வச்சிடலாம். இது எதுக்காகன்றதை நான் அப்புறம் சொல்கிறேன். நெக்ஸ்ட்டு இப்போ நம்ம எடுத்துருக்கிறதுல ஒரு கைப்பிடி அளவுக்கு மட்டுமே பருப்பு எடுத்துக்கோங்க. மிச்ச பருப்பை அடுத்த பேட்சில் அரைக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்ச பருப்போட காரத்துக்கு 4 பச்சை மிளகா, ஒரு 5-6 பல்ல அளவுக்கு பூண்டு, ஒரு இன்ச் சைஸ் அளவுக்கு இஞ்சி துண்டு, அதோட ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. ஒரு துண்டு அளவுக்கு பட்டை சேர்த்துக்கோங்க. பட்டை சேர்க்கும் போது நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும். இதோட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் லைட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். கொரக்கொரப்பாக அரைச்சாலே போதும். பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சிக்கலாம். ஸோ இதை வந்து வலிச்சுட்டு நம்ம வந்து கலக்கிற அந்த பேசனில் சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பேட்சை அரைச்சிக்கலாம். இதை அதை விட கொர கொரப்பாக அரைக்கணும். தண்ணி எதுவுமே சேர்த்துறாதீங்க. இந்த அளவுக்கு லைட்டாக பல்ஸ் மோடில் பல்ஸ் பண்ணாலே போதும். இப்போ இதை வந்து இதோட சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சு இந்த பருப்பை இதோட சேர்த்துக்கலாம். இது சாப்பிடும் போது கிரன்ச்சியாக நல்லாயிருக்கும். அடுத்து இதோட பொடியாக நறுக்குன்னா வெங்காயம் சேர்த்துக்கிறேன். ஒரு 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நான் சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன் ஒரு 20 அளவுக்கு. அடுத்து இதோட ரெண்டே ரெண்டு விதை எடுத்த வரமிளகா கிள்ளி சேர்த்துக்கோங்க. இது கலர்ஃபுல்லாக நல்லாயிருக்கும். இதோட கருவேப்பிலை கொத்தமல்லி தேவையான அளவுக்கு கொஞ்சமாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பருப்பு சேர்த்துருக்கிறதுனால வாயு பிரச்சனை வராமல் இருக்கிறதுக்காக கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா கையாலே வந்து பிசைஞ்சு கொடுக்கலாம். கொஞ்சம் கூட இதில் தண்ணியே சேர்க்கக்கூடாது. நம்ம வெங்காயம் சேர்க்கும் போதே கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தண்ணி விடும். இப்போ இந்த மாதிரி வந்து உதிரி உதிரியாக வர்ற மாதிரி இருக்கணும். இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. இப்போ நல்ல கிறிஸ்பினஸ்க்காக ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு லைட்டாக அதை வந்து கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம அடுப்பில் எண்ணெயை சைடில் காய வச்சுட்டு சின்ன சின்ன உருண்டைகளாக எடுத்துட்டு நமக்கு டீ கடையில் கிடைக்கிற மாதிரியே லைட்டாக உள்ளங்கையில் வச்சு ப்ரெஸ் பண்ணி கொடுத்தீங்கன்னா சூப்பராக வடை ரெடி. இதே மாதிரி ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஒரு தட்டில் எல்லாத்தையும் தட்டி வச்சுக்கலாம். அரேஞ்ச் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமேட்டு ஹை ஃப்ளேமில் அடுப்பில் வச்சுட்டு இதை ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். மெயினாக வடை வந்து உங்களுக்கு நல்லா வந்து உடையாமல் வரணும் அப்படின்னா நீங்கள் போட்ட உடனே டக்கு டக்குன்னு கரண்டி வச்சு கிளறக்கூடாது. இதோட கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் இதை அப்படியே ரெஸ்ட்டில் நல்லா வேக விடணும். பாருங்கள், இப்போ லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிடுச்சா? இப்போ தான் நம்ம வந்து லைட்டாக கரண்டி வச்சு திருப்பி கொடுக்கணும். லைட்டாக அந்த பபுள்ஸ்லாம் ஓரளவுக்கு அடங்கணும், கலர் மாறி வரணும். அப்போ நீங்கள் திருப்புனீங்கன்னா கொஞ்சம் கூட உங்களுக்கு வடை வந்து உடையவே உடையாது, செம்ம கிறிஸ்பியாக இருக்கும். இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்ததுக்கு அப்புறமேட்டு இதை நம்ம அப்படியே வந்து வடித்து எடுத்துடலாம். இப்போ அதே போல் நம்ம வந்து போட்டு வச்சிருக்கக்கூடிய வடையை பேட்ச் பை பேட்சாக போட்டு எடுத்துடலாம். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே சூப்பரான டீ கடை மொறுமொறு மசால் வடை ரெடி ஆயிடுச்சு.
நல்ல மழைக்கே இதெல்லாம் வந்து செஞ்சு சாப்பிட்டா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். செம்ம கிறிஸ்பியாக உள்ளே நல்லா சாப்பிட்றதுக்கு சாஃப்டாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.